நீலகிரி மாவட்டம் உதகை படகு இல்லம் ஏரி ஏழு கோடி மதிப்பீட்டில் அதிநவீன இயந்திரங்களை கொண்டு தூர்வாரும் பணிகள் தொடங்கியது. உதகையில் உள்ள முக்கிய சுற்றுலா தலமான உதகை படகு இல்லம் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் மூலம் செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்றில் செயற்கையாக உருவாக்கப்பட்ட இந்த படகு இல்ல ஏரி கடந்த பல ஆண்டுகளாக முழுமையாக தூர்வாரப்படாததால் சேரும் சகதியுமாக உள்ளது. இதனால் உதகை ஏரியில் துர்நாற்றம் வீசுகிறது. சில நேரங்களில் சுற்றுலா பயணிகளின் படகுகள் சகதியில் மாட்டிக்கொள்கிறது. அதேபோல் மழை காலங்களில் ஏரியின் முகத்வாரத்தில் நிரம்பும் மழைநீர் உதகை ரயில்வே பாலம் சாலையில் தேங்குவதால் அடிக்கடி போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால் உதகை படகு இல்ல ஏரியை தூர்வார வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் உதகை படகு இல்ல ஏரியை தூர்வாரும் பணி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது. அதிநவீன இயந்திரங்கள் மற்றும் ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு ஏரியில் படிந்துள்ள வண்டல் மண்களை அகற்றும் பணியில் ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டு மாதத்திற்குள் முடிவடையும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுப்பணித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.